பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மக்களிடையே நன்மதிப்பு இருந்தது. அனைத்து சமுதாய மக்களும் அவரை ஒரு பொதுவான தலைவராக பார்த்தார்கள். தேவர் அவர்களும் அனைத்து சமுதாய மக்களிடமும் எந்த ஜாதி மத வேறுபாடு பார்க்காமல் பழகினார். முதன் முதலில் தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசிய முதல் தலைவர் என்றால் அது முத்துராமலிங்க தேவர்தான். இதனால் அனைத்து சமுதாய மக்களும் அவருக்கு ஆதரவாக நின்றனர். அதனால் அவருக்கு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக தென் மாவட்டங்களின் சரி பொதுவான வரவேற்பு இருந்தது. காங்கிரசுக்கு எதிராக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இது காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் வாக்கு அரசியலுக்காக ஒற்றுமையாக இருந்த சமுதாயத்திலும் ஜாதி கலவரங்களை சில அரசியல் கட்சிகள் தூண்டிவிட்டதாக கூறப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தேவருக்கு எதிராகவும் அதே சமயம் இரண்டு பெரும் சமூகத்துக்கு இடையே சண்டையை மூட்டிவிட்ட பல சாதி சண்டைகள் அப்போது உண்டு. அந்த காலகட்டத்தில் மனிதனே மனிதன் அடித்து கொள்ளும் அவலம் பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். மக்களின் நிலைமையிலும் பலத்த மாறுதல். மிருகங்கள் கூட ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளும் போது சரியான காரணங்களுடன், அதாவது எதிர்ப்படும் மற்றொன்றினால் தன் உயிருக்கு ஆபத்து, தன் இளங்கன்றுக்கு துன்பம், தனக்கு இடைஞ்சல், இதுபோன்ற காரணங்களாலேயே தாக்கும். ஆனால் இந்த நாட்டில் விளையாட்டாக, வேடிக்கையாக, மிக கேவலமாக மனிதர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் படும் மோசமான நிலை இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். அதாவது மிருகங்கள் கூட சண்டையிட்டால் அது தன் கன்றை இன்னொரு விலங்கு அடிக்க வந்ததனால் எதிர்ப்பு தெரிவிக்கும், இல்லை தனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினால் எதிர்ப்பு தெரிவிக்கும், இல்லை தான் அடித்து உண்ண வேண்டிய இரையை இன்னொரு விலங்கு அபகரிப்பதா என்று எதிர்த்து சண்டையிடும். இப்படி மிருகங்கள் சண்டையிடுவதற்கு கூட சரியான காரணங்கள் இருக்கிற போது ஆறறிவுள்ள மனிதர்கள் எந்த காரணமும் இல்லாமல் சண்டையிட்டுக் கொள்கிறார்களே அப்படிங்கிற அந்த வேதனையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்போதைய பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக ஜாதி சண்டைகள் எந்த காரணத்துக்காக வருகிறது என்பதை கூட அந்த மனிதர்கள் உணரவில்லை. யாரோ சிலர் அரசியல் ஆதாயத்துக்காக தூண்டிவிட்டால் இந்த மனிதர்களுக்கு அறிவு எங்கே போனது? ஒருவரை ஒருவர் இப்படி அடித்துக் கொள்ளலாமா? உங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறார், மகள் மகன் இருக்கிறார்கள். நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் உங்கள் குடும்பத்தை யாரு காப்பாற்றுவது என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவன் சாதி பேரை சொல்லி சண்டையிடுவது எவ்வளவு சண்டாளத்தனம் என பேசியிருக்கிறார். இவ்வாறு ஜாதி சண்டைகள் கூடாது என்று அப்போதே ஆணித்தனமாக பேசியவர். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்தான் சில தற்குறிகள் ஜாதி தலைவர் என்று முத்திரை குத்துகிறார்கள். ஆனால் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் சமூக நீதி தலைவர் என்றால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதுதான் உண்மையான சரித்திரம்.